மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் இரண்டு பனிரெண்டை வாசிக்க கேட்போம். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவரை நம்பி வருகிற யாவரையும் அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேரை ஆசீர்வதிங்க. இந்நாளிலும் வேலைக்கான தேர்வு எழுதுகிற உம்முடைய மக்களுக்கு வேலையை கர்த்தர் வாய்க்க பண்ணுங்க. தொடர்ந்து செய்கிற வியாபாரம், கர்ப்பத்தின் கனிகள், கடன் பாரங்கள், செய்து கொண்டிருக்கிற வியாபாரம், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் உம்முடைய மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கன்னு சொல்லி உங்கள் சமூகத்திலே ஜெபம் செய்கிறேன். ஆசீர்வாதத்தை ஆட்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.